குரூப்ல போட்டுடுங்க.
குரூப்லையா செத்துருவானுங்க.
செத்தா போறானுவ.
அதுவும் இந்த வீடியோ முக்கியமாக சந்துரு பார்க்கணும்.
அது ஓட்டுறப்ப பாத்துக்கணும்.
டேய், ஆனா இந்தாண்ட எப்படா இறங்குறது? அவனுக்கு வேற என்ன வழியில இறங்கிட்டாங்களா? இந்த இறக்கத்துல சத்தம் அங்க கேட்டுக்கடா.
டேய் falls அங்கே இருக்குடா, இன்னும் போகிறது வெளியே இருக்குடா. எப்பா
இந்த மலையை பார்த்தா பேராண்மை வர்ற படம் மாதிரியே போகுதுப்பா.
ஆக்சுவலாக வந்து இங்கே ஒரு தண்ணியை பார்த்து டேய் அங்கே பாடுறா,
என்னது அருவி கொட்டுது,
தண்ணி எங்க?
டேய் அங்கே பாடுறா, உங்களுக்கு ஒரு ஜூம் பண்ணி ஒரு அற்புதமான அருவியை காட்டுறேன்.
அங்க ஒரு அருவி கொட்டுது. அவ்வளோ தூரம் உன் செல்லு போகாதுப்பா.
போவோம் போவோம்.
போகுமா பார்ப்போம் இரு.
ம்
உன் செல்லுடா.
தெரியாதுண்ணா.
டேய் மச்சான், ஃபால்ஸா?
இங்கே பாருங்க, அங்கே ஒரு ஊசி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா?
அங்க போறோம். அது ரோடா இருக்க போதுண்ணா திடீர்னு.
falls road இல்லை, falls தான்.
இல்ல இல்ல, அது கிட்ட போ. என்னப்பா அங்க போய்
போ போ தெரியும்.
falls பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க.
வீடியோ அப்படியே எடுத்துட்டே வாங்க.
falls காட்டருவி இது. ஸோ உங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஷோ. எப்பாடே எங்கடா விட்டு போறீங்க?
வீடியோ எடுத்தீங்கண்ணா இதுதான் செம்மையா இருக்கும்.
ஸோ ஆக்சுவலாக வந்து ஒரு சைடு வழியாக வந்து உள்ளே பிடிச்சி இறங்க போகிறோம்.
வா, எத்தனை குச்சி இருக்கு உடச்சிக்க. ஏ ஒவ்வொருத்தரும் கை கொடுத்துட்டு போங்கண்ணா.
ஏய் பாத்துடா,
மாப்பிள்ள எங்க கீழே விழுந்துருவோம் வேண்டாம் நானு.
கை கொடுத்துட்டு போனா.
இருறா இருறா.
எல்லாம் கை கொடுத்துட்டு போனா.
ஒன்றும் இல்லை, பயப்பட வேணாம், ஒன்றும் இல்லை.
டேய் யூடியூபுக்காண்டி இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வாடா நானு. டேய் இதை வீடியோ எடுங்கடா மச்சான். போகிற நைட்டுக்கு பிடிச்சி இறங்குறதுக்கு மரம் இருக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து இது வழியே இறங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு அண்ணங்க.
மலைப்பாறையை தேர்ந்தெடுத்துருக்கோம்.
ஸோ இது வந்து கொஞ்சம் உள்ள நடுவில் கொஞ்சம் பூந்து இறங்குறோம்.
ஏன் தெரியல, கையில வச்சுன்னு வாயா, நீ வேற போயா.
டேய் கொஞ்சம் கிரிப்பாக இறங்குங்க.
இல்லை இல்லை ரே போட்டோடா, நீ தான் என்ன பெல்ட்டு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செப்பலே போட்டு வா, பெல்ட்டு செப்பல் தான்டா கல்ல போட்டு வா.
ஸ்லிப்பரு ஏய் பாத்திர தடுக்கு.
இந்நேரம் நான் டைவ் எடுத்துருந்துருப்பேன்.
அதான் லெஃப்ட்ல போன்னு சொன்னான்டா அவன்.
கரெக்டாக தான்டா வரோம். என்ன கூகுள் மேப் போய் சொல்லாது.
ஆமா, போய் சொல்லாத போய் சொல்லாத
மேல ஏறணுமா?
ஆ okay okay sir,
பாரு தலைவா, மனத்தக்காளி இருக்குது பாரு.
okay okay right.
மணத்தக்காளி கிடையாது, மணத்தக்காளி கிடையாது. வேற
ஏய் முள்ளுடா, கொக்கி முள்ளு இருக்கு பார்த்து.
ஆ ரைட்ரா.
தேன்குடி எங்க இருக்குது?
டேய் தேன் குடுறா.
எங்க மாப்பிள்ள?
வரப்ப பாத்துக்கலாம்.
இந்த பின்னாடி இருக்கு மச்சான்.
பா எங்கடா?
அங்க இருக்குல்ல, போடா.
இருடா, அதை போய் வீடியோ எடுத்துன்னு வருவோம்.
என்னடா எடுக்கிற? எப்பா
ஐயோ இடே டே வந்துருங்கடா, மழை தேன்றா, மாட்டினா செத்துருவோம்டா.
மாட்டினா
மாமா எடுத்தானா 1 கிலோ 1 கிலோ 1 லிட்டருக்கு மேல வருமாமா.
ஏய் மாட்டினா செத்தோம்
தேன் தானே?
தேனு படுற எத்த சோட்டு இருக்குன்னு.
கிளியரா தெரிய மாட்டேங்குது.
ஏய் தேன் இல்லடா, கதுன்றா.
கதுண்டு.
கதுண்டு தேன் இல்ல.
சரி போங்க போவோம்.
நானும் என்னன்னு பார்த்தேன்.
இப்போ ஏதோ ஒரு ஷார்ட்கட் கண்டுபிடிச்சிருக்கீங்க. சரி வீடியோ
ஓ ஆக்சுவலாக இது வீடியோவில் கரெக்டாக வீடியோ ஒன்று கவர் ஆயிடுச்சா?
இந்த சரியா கிளியரா ஓரளவுக்கு இருக்கு.
இரு இரு வரேன்.
ஜூம் பண்ணி கிளிக் பண்ணு.
ஸோ இதுதான் வந்து கதுண்டு. ஸோ சரியாக கிளியராக தெரில, கிட்ட போனால் கடிச்சிரும். கதுண்டு கடிச்சா மருந்து கிடையாது.
இங்க பாரு.
ஆ
தூக்கிட்டு போகணும்.
இங்கே ஆனால் ரெசார்ட் ரிசார்ட் இருந்தால் செம்மையாக இருக்கும்டா. இப்போ
உனக்கு ரெஸ்டார்ட் இன்னும் பங்களா கட்டியிருப்பாங்க.
டீ குடிக்கவே காசு இல்லை ஒருத்தனுக்கு.
போறதுக்கே வழி இல்லையா? ரெஸ்டார்ட் இருக்கணுமா?
அப்படிலாம் இல்லை, நல்லா இருக்கும்னு சொல்கிறேன்.
இங்கே கேட்குற சவுண்ட் வரணும்.
அங்கே தான்டா அந்த இதில் இருந்து பார்த்தா தெரிதாட்டுக்கு.
இங்கெல்லாம் பார்த்து தெரியல. பார்த்தேன் பார்த்தேன்.
குரங்கு கூட்டம் கை கோர்த்தது.
விஜயான பேர் அடிக்கடி அதே சொல்லியிருப்பான்.
என்ன உங்கால் திடீர்னு ஜிம் பையன் ஆகிட்டு நானே இப்பதான் பாக்குறேன்.
தம்பி பார்த்து பார்த்து பார்த்து.
ஆஹா, என்னது? ஆ, அப்போ நெட்டு கிடைக்கிறதா? நெட்டு கிடைக்குன்னா ஹீரோக்கு தான் போட்டிருக்கோம். இப்போ போய் பாரு, பிளாட்னா வந்தோம்னா மறுபடியும் டைமண்ட்ல தான் இருப்பான்.
டேய் என் கால்லாம் வலிக்குதுடா வேற.
எப்படி பைக் ஓட்டுவ?
ஓட்டிக்கலாம்.
ஏ பாத்து, ஏ பாத்துடா.
வந்துருச்சு road.
ஓ, இந்த road தான் சுத்திட்டு வந்திருக்கேன்.
இது நான் வச்சுக்கோங்க போகும்போது ஏறுறதுக்கு.
களத்துல இறங்கிட்டோம். இறங்கி பார்த்துருவோம் என்னன்னு.
டாக்டர் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்காரு. மேலே யார் இருந்தா நாக்கு ஆயிடுவாரு.
டாக்டர் இன்னைக்கு இறந்து என்ன எடுத்து நீங்கள் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
விடு,
ஏன்டா அப்படி பண்றீங்க? எங்கேயோ இறங்கலாம்.
அவன் டாக்டர், நான் இன்ஜினியரு. இன்ஜினியருக்கு டாக்டருக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
ஏய் இங்க தான் நிக்கிறான், வாங்கடா.
இங்கே ஒரு ஷாட் இப்படிதான் வராங்களா? எவ்வளோ தூரம் போனாங்க? இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கிறாங்க?
இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்ல காலி பண்றாரு.
ஐயோ ஐயோ,
அப்பயே சொன்ன கூகுள் பே கார்டு அதான்.
ஏய் பைய எடுத்துட்டே வந்துடலாம், சரி வண்டி எடுத்துட்டே வந்துடலாம்டா. ஏன்டா அப்படி பண்றீங்க?
யாரும் இல்லையா?
ஓய் அந்த ஊர்ல நிறுத்தி வச்சிருக்கீங்க போறா வண்டியை.
யார் இருந்தா அவனை வந்து குடிச்சிக்கலாம்.
கொண்டு போ. நீ குளிச்சனாலும் உடம்பு சரியில்லாம போயிண்டா. ஏன்
அதெல்லாம் வீட்லயே ஒத்துக்கிட்டான். உனக்கு என்ன இன்னும் என்னையே வீடியோ பிடிக்கிற? இந்த மூஞ்ச பாரு.
மச்சி, பாறை கிடையாது.
பாறையா
எங்க பாரு எப்படி ஸ்லாண்டிங்ல இருக்குன்னு பாரு.
ஃபுல்லா அப்படியே செங்குத்தா இருக்குடா.
சர்க்கஸ் road போயிடலாமா?
ஏன் உட்காந்து பேண்ட் தேய்ச்சிட்டே போறதுக்கா? ஏ ஒரு ஒருத்தனை இறங்குடா. டேய் மரத்தை புடிச்சுன்னு வாங்கடா. டேய் எவன்டா அவன்?
ஏய் பொறுமையா டேய். கண்டுபிடிச்சா பரவாயில்ல.
எப்படே எங்க இருக்குது போடுறான்.
ஆ
கருவேப்பிலை செடி.
My God,
போடா போடாப்பா.
எவ்வளோ இருக்கு?
கேட்கறவங்க சொல்றாங்க.
இன்னும் தீரன் படத்துல சொல்ற மாதிரி 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னே இருக்கு.
10 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு சத்தியமா. எங்க இருந்து அந்த காட்டுல இருந்தே நான் எங்க அந்த ஊர்ல இருந்தே நடக்கிறேன் நான். ஆனா சத்தியம் எல்லாம் பண்ணிட்டீங்களா? வண்டி எடுத்து வந்துருக்கலாம்டா.
தம்பி வண்டி தள்ளிடும்.
பேசாம நான் ஹெலிகாப்டர்ல வந்துடலாம்.
ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்க இருந்து சரி இப்போ வந்துடும் இப்போ வந்துடும் இப்போ வந்துடும்.
உன் கிராஃபிக்ஸ் டிசைனு கொஞ்சம் அளவு இல்லாம போயிட்டு இருக்கு. கம்னு வா.
ஹெலிகாப்டர் பப்ஜியில் ஹெலிகாப்டர்ல போட்டிருக்காங்களா?
அது பேலோடுறா. அது என்ன பிளாஸ்டிக் மேல.
ஏய் ரஞ்சித்த பார்த்து வா.
ஏய் விளையாட்டு இல்லடா, பொறுமையா வாடா.
எப்படி இருந்தாலும் கேந்திர கூட
முட்டா
எப்படி டேய் ரஞ்சித்த என்னடா பண்ற?
ஏய் செங்குத்துறா டேய்,
அதான் வந்துட்டல செருப்பு.
குதிக்கிறான்டா அவன் ரஞ்சித்த.
செருப்புல கிரிப் வேணுமா? ஏன்னா நீ வேற.
போ போ நீ போ. டேய் அழுத்தி வாங்கடா, கட்டர்ல அழுத்தி வாங்கடா.
எந்த பழைய செருப்பு ஆதி கால செருப்பு
இதெல்லாம் பிஞ்சு போற செருப்பு நானே அதை போட்டு
என்னது அதே நிலைமையில தான் இருக்கு.
இந்த இடத்துக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சும்மா ஒரு ரியலி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ். ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு ரொம்ப செமையாக இருக்கும். ரொம்ப ட்ரை ஆகிட்டானே. ஆமாம் பாஸ்,
டீசல் வேணுமா? ஸ்டாப் ஸ்டாப் கரோ.
இது போட்டே ஆகணும்.
இந்த வீடியோலாம் போடணும்டா தம்பி.
எவ்வளோ நேரம் போடலாமா?
10 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கேன்.
இல்லை 2 மணி நேரம் அந்த மாதிரி போடலாமா?
பேசாமல் இதுலேயே வந்துடவா நான் இறங்கி?
சரி இது.
இதுக்கே போக இமயமலைக்கெல்லாம் ரஜினி எப்படி போறாரு?
ஆமா,
அதுதான் ப்ரோ தெரில, இமயமலைக்கு ரஜினி எப்படி போகிறாருன்னு
வழியெல்லாம் கிடையாது. இமயமலையில அவர் போற இடத்துக்கு, அவர் போற இடத்துக்கு போய் பார்த்துருக்கே பார்த்துருக்கிறதா போக மாதிரி ஒன்று உள்ள போகிறாரு. ஆமா, வீடியோ பார்க்கல.
ரஜினி இமயமலை போயிருக்கானா?
தெரியலடா. போயிருக்காருன்னு தான் சொல்கிறாங்க.
நம்ம என்னைக்கு போகிறது?
ஹெலிகாப்டர் லடாக் போகிறான் மச்சான். காட் பாருங்க, எப்பா அட்வென்ச்சரை லைக் பண்ணுறவங்க சத்தியமாக இந்த இடத்துக்கு வாங்க. சூப்பராக ரியலி 100% ஷூரிட்டி கொடுக்குறேன். இடம் உண்மையிலே ரொம்ப ஆசமான இடம். ப்ரோ நான் எவ்வளோ தூரம் இருக்குது ப்ரோ?
கிட்ட வந்துச்சு, ஆனால் தண்ணி இல்லாமல் மாட்டேங்கிறா.
ஐயோ
தண்ணியே கீழே அது இருக்கு, குடிக்கிறதுக்கு மறுபடியும் ஏறதுக்கு சொல்றான்.
சரி ப்ரோ, உங்களுக்கு நான் chellange விட்றேன். இங்கே மட்டும் ஒரு டைம் ட்ரெக்கிங் வாங்க. cherry ப்ரோக்காண்டி தான் இதெல்லாம் வந்து சொல்கிறேன். ஸோ இதை வந்து கண்டிப்பாக cherry ப்ரோ அவர்கள் பார்த்துருக்கணும். ஸோ நம்ம ஊருக்குள்ளாரே இப்படி ஒரு இடம் இருக்குது. இ பாஸ் தேவையில்லை. மூங்கில் சத்தமாண்டு
தக்க வியூடா.
My God அப்பா காட் வந்துட்டோம் falls கிட்ட. உண்மையிலே ரொம்ப ஆசமாக இருக்குது. ஸோ megam falls ஃபைனலி வந்துட்டோம்.
சும்மா பட்டைய கிளப்புது.
தம்னையில் அழகாக தட்டிட்டேன். பாண்டே இறங்கி வந்து ஒர்த்து. ஆ
கண்டிப்பா இருக்கு.
Hold me close till I get up. Time is barely on our side.
ஆக்சுவலாக வந்து வியூ பாயிண்ட் ஏறி வந்துட்டோம். வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கீழே இந்த இடத்துல தான் வந்து நாம் கீழே இறங்கி இங்கே தான் போய் குளித்தோம். ஸோ அப்படி போய் சுற்றி அந்த மூங்கில் தோப்பு வழியாக போய் இறங்கி இப்படி வந்திருக்கோம். ஸோ ஓகே, ஆக்சுவலாக இங்கே தான் வந்தோம் நம்ம. ஸோ அந்த falls வந்து அங்கேருந்து கொட்டுற falls. ஸோ ஆக்சுவலாக நம்ம அங்கேருந்து தான் வந்தோம் இங்கே. ஸோ megam ஃபால்ஸோட கண்டினியூவேஷன். ஸோ இப்போ வந்து நம்ம வியூ பாயிண்ட் ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்னு சொல்கிற ஒரு இடத்துல இருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஏன் ஏறும்போது vlog பண்ணல அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், அட்வென்ச்சரை விரும்புகிறவங்க இங்கே வரலாம், நல்லா இருக்கும். ஸோ ஆக்சுவலாக வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எனக்கு என்னாலே முடியல, ரொம்ப இதாகிடுச்சு. அதனால தான் ஏறும்போது நான் vlog பண்ணலை. ஸோ ஏறி முடிச்சாச்சு. ஸோ இப்போ பைக்கு கிட்ட போக போகிறோம். இதெல்லாம் வாக்கிங்கில் தான் வந்தோம். பைக் கிட்ட போயிட்டு vlog பண்ணுறோம் உங்களுக்கு. ஓகே.